அண்ணல் அம்பேத்கரின் சிலைகளை, தந்தை பெரியாரின் சிலைகளை உடைப்பதற்கு உள் சூழ்ச்சி கனவு காணும் பாபர் மசூதியின் கடப்பாறைகள் தற்போது எம் தலைவன் தொல் திருமா என்கின்ற அந்த வலிய அந்த கொள்கையின் அடையாளத்தை எப்படியாவது உள்நுழைந்து உடைத்து விடலாமா என்ற உள் சூழ்ச்சிகளை இன்றைக்கு மிக நுட்பமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கடப்பாறைகளுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் வேறு எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் எந்த தலைவனிடத்தில் வேண்டுமானாலும் நீ உன் சூழ்ச்சியை உள்ளே பயன்படுத்த முயலலாம். ஆனால் எம் தலைவன் எழுச்சி தமிழரின் அந்த உயரிய தலைமையின் பண்பாட்டில் நீ ஒரு துளி கூட சிதைக்க முடியாது என்பதை நான் அழுத்தமாக உச்சரிக்கிறேன். காரணம், இந்தியாவில் எந்த கட்சி தலைவனும் தன் கட்சியை அதனுடைய கட்டுமானத்தை ஒரே அடியாக ஒரே நாளில் அதை கட்டு குலைத்து கலைத்து சில திங்கள்கள் அப்படியே விட்டுவிட்டு மறுபடியும் அந்த இயக்கத்தை கட்டமைப்பு செய்வதில் உறுதியான வெற்றியை பெற்ற ஒரே தலைவன் இந்திய வரலாற்றில் தொல் திருமாவளவன் என்ற அந்த உயரிய தலைவன். அது அவருடைய அந்த ஆளுமை பண்பின் வெற்றி மட்டுமல்ல, அவரை நம்பி வந்த விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவன் மீதான கொள்கையின் மீதான ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் நாம் எந்த அடி வாங்கி வலி வாங்கி வந்தோமோ அதற்காக ஒரு தலைவனை கண்டெடுத்தோமே, அந்த தொண்டர்களின் உறுதியிலும் தான் விடுதலை சிறுத்தைகள் இங்கே சிலிர்த்து நிற்கிறது. இந்த வாழ்க்கையில் அவருடைய நீண்ட நெடும் வாழ்க்கை வரலாறு அது அண்ணல் அம்பேத்கருக்கு பிறகு இங்கே தமிழ்நாட்டில் தொல் திருமாவளவன் என்ற எழுச்சி தமிழருக்கு கிடைக்கிற வரலாற்றை எவனாலும் எவனாலும் அந்த பக்கங்களை எதுவும் செய்துவிட முடியாது. இந்த விடுதலை சிறுத்தைகள் என்ற இந்த அமைப்பிற்குள்ளாக ரவிக்குமார், சிந்தனை செல்வன், வன்னியரசு என்று இந்த வரிசை கட்டிய எழுத்தாளர்களின் இந்த பயன்பாடு என்பது மிகவும் நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஒரு செயல். இன்னும் கொஞ்சம் நம் பிள்ளைகள் நம் தலைவருக்கு ஓய்வு கொடுத்தால் ஒரு 30-40 நூல்களையாவது அமைப்பாய் திரள்வோம் போன்ற நூல்களை தந்திருக்க முடியும். சாப்பிடுகின்ற நேரத்தை கூட தலைவனுக்கு தரமாட்டோம், அவரை உற்று பார்த்து கொண்டேதான் நிற்போம் என்று சொல்லுகிற தொண்டர்கள் வேற எந்த கட்சி தலைவனுக்கும் இருப்பதாக நான் பார்த்ததே இல்லை. அத்தகைய தாய்மை மிக்க அந்த தலைவருடைய அந்த தலைமையில் வன்னியரசு என்ற அந்த என் உடன் பிறந்தான். நான் கண்ணீர் நெகிழ என் தங்கை ஆதிரையின் சார்பாகவும் அவருடைய குழந்தைகள் சார்பாகவும் நான் நன்றி சொல்ல இந்த மேடையில் என் அன்பிற்கினிய உடன் பிறந்தான் வேல்முருகனுக்கு நான் வன்னியரசு என்ற அந்த பெயரை உள்வாங்கி நான் நன்றி சொல்கிறேன். அதற்கான அந்த காரணம் ஆதிரைக்கு தெரியும், எனக்கு தெரியும், அண்ணன் குமாருக்கு தெரியும். எனவே அத்தகைய ஒரு மிகச்சிறந்த இயக்கத்தின் வலுவான ஒரு இளவல் தலைவனின் வழியில் பிசகாமல் தன்னோடு வழிநடக்கிற அந்த தலைமைக்கும் அந்த ஆளுமைகளுக்கும் பிசகாமல் தன்னுடைய வாழ்க்கையை தான் நம்பிய தலைவனுக்கே தருகிற ஒரு தூய தொண்டனின் வெளிப்பாடுதான் நக்கீரன் அண்ணன் கோபால் வெளியிட்டிருக்கிற இந்த நூல். பாரதியாருடைய வாழ்வின் ஒரு காட்சியை பாரதிதாசன் பதிவு செய்திருக்கிறார். அதை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். ஒரு நாள் பாரதியாரிடம் பாரதிதாசன், என்னிடம் ஒரு மிகச்சிறந்த கத்தி சுத்துகிற ஒரு நண்பன் இருக்கிறான் ஐயா என்று சொல்லி இருக்கிறார். அப்படியா, அப்படியா, அவனை உடனே அழைத்து வா, அழைத்து வா என்று பாரதிதாசனிடம் சொல்ல தன்னுடைய நண்பனை கத்தியோடு அழைத்து போகிறார் பாரதியாரிடம். மொட்டை மாடிக்கு போய் அங்கே பாரதியார் தன்னுடைய நண்பர்களையெல்லாம் கூட்டி வட்டம் கட்டி அமர்ந்துவிட்டு எங்கே சுத்து என்கிறார். உடனே எழுந்து போய் கீழே செல்லம்மா, வேறு யாரு வந்தாலும் மேலே அனுப்பு என்று சொல்லிவிட்டு அந்த நண்பனை கத்தியை சுழற்றச் சொல்லுகிறார் பாரதி.
அந்த கத்தி சுழற்றுகிற வீரன் அந்த கத்தியை சுழற்றுகிறான். அப்போது பாரதிதாசன் எழுதுகிறார், நான் கத்தி சுழற்றுகிற என் நண்பனை பார்க்கவில்லை, பாரதியாரையே பார்த்து கொண்டிருந்தேன். அதாவது அவன் சுத்துகிற அந்த கத்தி சுழற்றலிலேயே இந்தியாவின் எதிரிகளை ஒழித்துவிட்டு உடனே விடுதலை கிடைத்துவிடும் என்கின்ற முகபாவங்களோடு அப்படி குத்து, ஆ அப்படி குத்து என்று அவன் ரசித்த அந்த முகபாவங்களைத்தான் நான் பார்த்து கொண்டிருந்தேன் என்று பாரதிதாசன் சொல்லுகிற அந்த காட்சியில் கடைசியாக பாரதிதாசன் சொல்லுகிறார், அவர் கத்தி சுழற்றி அந்த முடித்தவுடன் பெரு மகிழ்வோடு படிக்கட்டுகளில் இறங்கி ஓடி வீட்டில் இருந்த ஏராளமான புத்தகங்களை அந்த மார்பு கணக்க அணைத்து கொண்டு வந்து மேலே வந்து அந்த கத்தி சுழற்றிய வீரனுக்கு இந்தா படி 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 என்று கொடுத்தான் என்று பாரதிதாசன் எழுதுகிறான். விடுதலை சிறுத்தைகள் வீரர்களாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. அவர்கள் அம்பேத்கரை போல், தொல் திருமாவளவனை போல் அவர்கள் சிந்தனை செல்வர்களாக, ரவிக்குமார்களாக படிக்க வேண்டும், எழுத வேண்டும் என்ற அந்த நுட்பத்தை பாரதியார் கத்தி சுழற்றிய வீரனுக்கு புத்தகங்களை கொண்டு வந்து படி படி என்று சொன்னாரே. ஒரு விடுதலை என்பது வீரத்தால் மட்டும் விளையாது, அது அறிவால் விளையும் என்பதை என் தலைவன் திருமாவளவன் உணர்ந்திருக்கிறார். இந்த தலைவன் திருமா காலத்தில் நாம் இந்த மிகச்சிறந்த அரசியலை, அது தேர்தல் கூட்டு எங்கே போகும் எங்கே வரும் என்றெல்லாம் தெரியாது, ஆனால் தமிழ் மக்களுடைய வாழ்வியல் அரசியலை, அவர்கள் கண்ணீரை துடைக்கின்ற ஒரு உன்னதமான அரசியலை, தத்துவார்த்த அரசியலை பொதுமக்களுக்கும் புரியும்படி பேசுகிற ஒரே தலைவன் தொல் திருமாவளவன். அவருடைய சொற்களை மட்டுமல்ல, அவருடைய செயல்களிலும் நாம் போவோம். அது தமிழ்நாட்டின் தலித்துகளுக்கான அரசியல் அல்ல, தமிழ்நாட்டின் தமிழர்களுக்கான அரசியல் மட்டுமல்ல, எம் தலைவன் எழுச்சி தமிழருடைய அரசியல். உலகத்தில் எங்கேயெல்லாம் உரிமை மறுக்கப்படுகிறதோ அங்கேயெல்லாம் மொழிபெயர்த்தால் அது அங்கே பின்பற்றக்கூடிய கருத்துக்களாகத்தான் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், எழுதி கொண்டிருக்கிறார். நடைமுறையில் அவர் எடுக்கிற அந்த ஆழமான முடிவுகளும் மிக நுட்பமான அரசியல் தன்மை வாய்ந்தவை. அத்தகைய தலைவனை தமிழர்களே, உலக தமிழர்களே, நாம் இழந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா